செவுத்துல ஆணிய அடிச்சான், அவ்வளவுதான் தாமதம். அப்பா ஓடி வந்தார் அங்கேருந்து, டே என்ன காரியம் பண்ண, தூக்கமே வரல. அப்ப என்னாச்சு, அந்த அறையிலிருந்து கிரு கிருன்னு ஒரு சத்தம் கேட்கறது. அந்த அறையிலிருந்து கிருகிருன்னு சத்தம் கேட்கறது. அவ்வளவுதான். வந்த உடனே என்னாச்சு, காத்தால போய் கொடுத்தாரா, அரை மணி நேரத்துல அந்த காசோலையை வங்கியிலிருந்து கா உடனே குரு என்ன சொல்றார், ஒரு கதை சொல்றார். அப்பா, ஒரு ஏழை குடியானவன் இருந்தான். அவனுக்கு சொந்த வீடு இல்லை. ரொம்ப வருஷமா சொந்த வீடு கட்டணும் சொந்த வீடு கட்டணும்னு ரொம்ப ஆசை. பல வருஷமா காசு சேர்த்து என்ன பண்றான், ஒரு வீடு கட்டுறான். நல்ல இடம் சுத்த இடமா பார்த்து நல்ல ஒரு இன்ஜினியர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து நல்லபடியா நல்லா பெருசா, அவனுக்கு இருக்கு காசு இருக்கோ இல்லையோ, அவனுக்கு என்னது அந்த வீடு மிகப்பெரியது இல்லையா, தன்னுடைய வீடு இல்லையா, நன்னா நல்லா எங்கே ஸ்கொயர் ஃபீட் கம்மியாக கிடைக்கும்னு பார்த்து மெட்ராஸ் மாதிரி தண்ணி கிண்ணி நிற்காம ஊருக்கு ஒதுக்கு போகிறோமா, கோயிலுக்கு பக்கத்தில் என்ன பண்ணுறான், ஒரு அழகான வீடை கட்டுறான். நல்லா எவ்வளவு பார்த்து பார்த்து கட்ட முடியுமோ அந்த அளவுக்கு கடனை உடனே வாங்கி கிரெடிட் கார்டை வாங்கி தேய்ச்சி என்ன பண்ணுறான், அருமையாக ஒரு வீடை கட்டுறான். அவனுக்கு ஒரு பையன், அவருக்கு வயசாயிடுது. இப்போ ரொம்ப நாள் அவன்னு சொல்லிட்டு இருந்தான், இப்போ அவருக்கு வயசாகுது. நல்லா பெரிய வீடாக அவர் கட்டிட்டார். அவருக்கு ஒரு பத்து பதினஞ்சு வயசுல ஒரு பையனை வச்சுப்போமே. உடனே என்ன பண்ணுறார், வீடு கட்டின உடனே கிரகப்பிரவேசம் பண்ணுவோம் இல்லையா, இன்னும் வழக்கம்லாம் இருக்குது. அதுக்கு ஒரு இங்கிலீஷில் ஹவுஸ் வார்மிங் செரமனி அப்படின்னு இங்கிலீஷில் அடிக்கிற எல்லாத்தையும் புதுமனை புகுவிழா அல்லது கிரகப்பிரவேசம்னு சொல்லலாம். அப்போ அழகாக அந்த வீடை கட்டி அவர் கிரகப்பிரவேசம் பண்ணுறார். கிரகப்பிரவேசம் பண்ண உடனே எல்லாரும் வரா அவர் வீட்டுக்கு கிரக பயங்கரமாக வாழ்த்துறதுக்கு வந்து கேட்டு, இது எப்படி கட்டுனேன் அது எப்படி கட்டுனேன்னு அவருக்கு அவ்வளோ சந்தோஷம். அந்த வீடை எப்படி கட்டினேன்னு அவர் சொல்றதுல அவ்வளோ சந்தோஷம். நிறைய பரிசு கொடுப்பா இல்லையா, ஒரு சாமி படம் கொடுப்பா, ஒரு கடிகாரம் கொடுப்பா. நம்மளாம் போனால் கொடுத்துருப்போம் இல்லையா, நூற்றி ஒரு ரூபா மொய்யம் எழுதிட்டு வந்திருப்போம். இல்லைன்னா முடியலன்னா நன்னா இருப்பா அப்படின்னு வாழ்த்திட்டு வந்திருப்போம் இல்லையா. அதே மாதிரி நிறைய படங்கள்லாம் கொடுத்துட்டு போயாச்சு. மறுநாளைக்கு கிரகப்பிரவேசம் முடிஞ்ச மறுநாள் என்ன பண்ணுறா, அந்த பரிசுகள்லாம் பிரித்து பார்ப்பா, என்னென்ன பரிசு வந்திருக்கு அப்படின்னு பிரித்து பார்க்குறா. பார்த்தா ஒரு ஒரு படம் வந்திருக்கு, ஒரு சுவாமி படம்னு வச்சுப்போமே. உடனே என்ன பண்ணுறான், அந்த பையன் இருந்தான் இல்லையா வீட்டில், பத்து வயசு பையன், அந்த படத்தை கொண்டு நல்லா இருந்த சுவாமி படம் அழகாக செவுத்துல அடித்து மாட்டலான்னு சொல்லிட்டு அந்த செவுத்துல போய் ஆணியை அடித்தான். அவ்வளோதான். அவன் அவன் வீடு தான் அது, அந்த பையனோட வீடு தானே, அப்பா தானே கட்டினார். செவுத்துல ஆணியை அடித்தான், அவ்வளவுதான் தாமதம். அப்பா ஓடி வந்தார் அங்கேருந்து, டே என்ன காரியம் பண்ண, புது வீடுடா, போய் ஆணி அடிக்கிறியே, ஆணிலாம் அடிக்காதடா தப்புடா, அடி பிடிச்சி அடிக்கிறாரு பிடிச்சி. அந்த பையனுக்கு பயங்கர ஆச்சரியம். ஒரு நாளும் என் தந்தை என்னிடம் கடிந்துண்டு கூட திட்டினது கூட கிடையாது எங்க அப்பா இத்தனை நாள்ல. நான் ஏதோ கிரிக்கெட்டர் படமோ அல்லது ஏதோ சினிமா நடிகை படமோ மாட்டலையே, சுவாமி படத்தை தானே மாட்டினேன், அதுக்கே போய் என்ன சொல்லிட்டார், ஆணியை அடிக்காதுன்னு என்ன அடிச்சு விட்டாரே என் அப்பா, வந்து என்ன சொற்களால் அடித்து விட்டாரே அப்படி அந்த பையனுக்கு பயங்கர மனம் வலி, மனம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான் அந்த பையன், மனசு கஷ்டப்பட்டுட்டான். அவன் அப்பா சொல்ற, டேய் எனக்கு தெரியாது, நீ இனிமே என்ன பண்ணக்கூடாது, புது வீடு ஆணி கீணி அடிச்சே பார்த்துக்கோ, பாருங்கோ, தன் மகனை திட்டாதவர், தன் மகனை அடிக்காதவர், செவுத்துல ஆணி அடிச்ச உடனே பையனை திட்டார். இது அப்படி இந்த நிகழ்வை ஞாபகம் வச்சுங்கோ. ரொம்ப வருஷம் ஆறுது, இன்னும் கொஞ்சம் ரொம்ப வருஷம் ஆறுது. ஆற உடனே அவருக்கு வயசாயிடுத்து. இப்போ பையனுக்கெல்லாம் இருபத்தஞ்சி முப்பது வயசு ஆயிடுது. என்ன சொல்லிட்டா, அவர் நிறைய நோய் வாய்ப்பட்டுவிட்டார், நிறைய நோய் வந்துடுத்து அவருக்கு. நீங்கள் என்ன பண்ணுங்க, மூலிகைகள் தான் உங்களை காப்பாற்றும், இந்த இங்கிலீஷ் மருத்துவம் உங்களை காப்பாற்றாது, நீங்கள் மலையடிவாரமாக போய் ஒரு வீடு வாங்கிட்டு தங்கிக்கோங்கோ அப்படின்னு சொல்லிட்டேன். உடனே என்ன பண்றாரு இவர், சரி இந்த வீடை வித்துருவோம், இந்த வீடை வித்துட்டு நம்ம வேற இடத்துல போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடை விலை பேசுறார். நல்ல அருமையான தொகை, ஒரு பத்து லட்ச ரூபாய் கட்டியிருப்பாருன்னு வச்சுப்போமே, போகிறது அறுபது எழுபது லட்சம் ரூபாய்க்கு போகிறது. ரொம்ப சந்தோஷம் அவருக்கு. விலை பேசி விற்று கையில் காசோலை வாங்கிட்டார். செக்குன்னு இங்கிலீஷில் சொல்லுவோம், தமிழில் காசோலை என்று பெயர். அந்த காசோலையை வாங்கிட்டார். எழுபது லட்சம் ரூபாய் காசோலை கொடுத்துட்டார். என்ன பண்றார், அது மற உடனே போய் வங்கியில் போடணும் இல்லையா, அன்னைக்கு விடுமுறை, அவர் வாங்கின அன்னைக்கு விடுமுறை, போய் போட முடியல. சரி நாளைக்கு போய் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் என்ன ஒரு பேழைன்னு சொல்லுவோம், பாதுகாப்பு பேழை, இந்த பீரோ, என்ன பண்றா, பீரோல வச்சு பூட்டிட்டு பக்கத்தில் வந்து படுத்துட்டார். அவருக்கு தூக்கம் வருங்கிறேள், தூக்கம் வருங்கிறேள். என்ன இப்ப வீடும் இருக்கிறது, அந்த வீட்டுக்கான தொகையும் அதே இடத்திலேயே இருக்கிறது. பயங்கர அவருக்கு என்னவா இருக்கு மனசு, தூக்கமே வரல. அப்ப என்னாச்சு, அந்த அறையிலிருந்து கிரு கிருன்னு ஒரு சத்தம் கேட்கறது. அந்த அறையிலிருந்து கிருகிருன்னு சத்தம் கேட்கறது, அவ்வளவுதான். உடனே செல்போனை எடுத்தார். அவருடைய நண்பன் எழுத்த வீட்டில் இருக்கார். அவர் நண்பன் எழுத்து வீட்டில் இருக்கார். டேடே சீக்கிரம் வாடா, ஏதோ சத்தம் கேட்குதுடா, எவனோ உள்ள பூந்துட்டான், செக்கை எடுத்துன்னு போயிடாம போல் இருக்கு, சீக்கிரம் ஓடி வா, காசோட இல்லாமல் போய்விடும் போல இருக்கிறது, சீக்கிரம் வா. உடனே அவர் ஓடி வந்து கதவை திறந்து பார்த்தா ஒருத்தருமே இல்லை. ஏதோ ஒரு எலி ஓடி இருக்கு பாருங்க. ஒரு எலி ஓடினதுக்கு அவ்வளவு வேகமா எல்லாரையும் கூப்பிட்டாச்சு. உடனே மறுநாள் பேங்க்குக்கு போனார், வங்கிக்கு போனார். போயிட்டு காசோலையை போட்டார். நீங்க நான் நிகழ்வுலாம் ஞாபகம் வச்சுட்டே வரணும், சரியா? கடைசியா கேள்வி கேட்கும் பொழுது நீங்க உங்க மனசுக்குள்ளேயே பதில் சொல்லலாம், எனக்கு வெளியே சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்க மனசுக்குள்ளேயே பதில் சொல்லிக்கலாம். உடனே என்ன ஆச்சு, மறுநாளைக்கு வங்கிக்கு போயிட்டார். வங்கிக்கு போன உடனே அந்த காசோலையை கொடுத்து பணமாக என்னுடைய அக்கௌண்ட்ல போட்டுருங்கோ அப்படின்னு சொல்லி காசோலையை கொடுத்துட்டு வந்துட்டார். வந்த உடனே என்னாச்சு, காத்தால போய் கொடுத்தாரா, அரை மணி நேரத்துல அந்த காசோலையை வங்கியிலிருந்து காணும். காசோலையை செக் என்னாச்சு, பக்குன்னு எடுத்து காணும். இப்போ உள்ளுக்குள்ள அல்லல அல்லல போடுறா, ஏன்னா செக்கு காணா போலாமா, அந்த ட்ரேவையே காணும். ட்ரேனா என்ன, அந்த வச்சுக்கிற மேஜையே காணும். தேடு தேடுன்னு தேடுறா, எல்லாம் வங்கி மேலாளர் வந்துட்டார், எல்லாரும் வந்துட்டார், தேடு தேடுன்னு தேடுறா, கிடைக்கவே இல்லை. ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஸ்தம்பிச்சு போயிடுது. என்னன்னு பார்த்தா அந்த மேலாளருடைய பையன் வந்திருக்கான். இந்த முடிச்ச செக்கை கொண்டு போய் முடிக்காத இடத்துலையும், முடிக்காத கொண்டு வந்து முடிச்ச இடத்துலையும் வச்சு விட்டான். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நல்லபடியாக கண்டுபிடிச்சிட்டான். கண்டுபிடிச்சோடனே அவளுக்கெல்லாம் அப்பாடான்னு சந்தோஷம். பணத்தை எடுத்து அவர் அக்கௌண்ட்ல போட்டாச்சு. போட்ட உடனே அவர் வீடு மாதிரி என்ன பண்ணிட்டார், அந்த மலையடி வாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்கு போயிட்டார். போன உடனே சில காலம் கழித்து என்ன பண்றார், திருப்பி அந்த இடத்துக்கு வந்து பார்க்கிறார். தன் வீடு கட்டியிருந்தாரு அது வந்து பார்க்கிறார். பார்த்தா பெரிய ஒரு வாகனத்தை வைத்து இடித்து இடிச்சுட்டு இருக்கா. அவர் வீட்டை பெரிய வாகனத்தை வைத்து இடித்து கொண்டிருக்கிறார்கள். இடித்த உடனே அவரை உடஞ்சி விடுறது. இவருக்கு என்ன இருக்கணும், ஒரு ஆணி அடிச்சதுக்கே புள்ளைய போட்டு அடிச்சாருல்ல, ஆனா இப்ப வீட்டையே இடித்து கொண்டிருக்கிறார்கள். பக்கத்துல கேட்கிறார், இங்க என்ன வருது சுவாமி, எதுக்கு இந்த வீட்டை இடிக்கிறாங்க? இல்லப்பா, இங்க பெரிய வணிக வளாகம், காம்ப்ளெக்ஸ், சினிமா தியேட்டர் அதெல்லாம் வரப்போறது பயங்கரமா, அதனால இடிச்சுட்டு பண்ண போறா அப்படின்னு சொல்றார். ஆ சரி சரி பரவாயில்ல, இதுவும் இந்த இடமும் முன்னேற்றம் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி அவர் என்ன இடிச்சுட்டு நல்லா தரமட்டம் ஆகிற வரைக்கும் பார்த்து இருந்துட்டு நல்லபடியா கட்டுங்கோ அப்படின்னு வந்துட்டார். இந்த கதையை அந்த குரு சிஷ்யன்ட்ட சொல்றார். சொன்ன உடனே சிஷ்யன் கேட்குறான், சரி சாமி மீதி கதையை சொல்லுங்க, அப்புறம் என்னாச்சு? அவ்வளோதான்டா, வாழ்க்கையில் பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொன்னான்ல, அதுக்கு தான் இந்த கதையை சொன்னேன். சாமி இந்த கதையே பிரச்சனையாயிடுத்து போய் எங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு உங்கள்கிட்ட வந்தா ஒரு கதையை சொல்லிவிட்டு அதுல பிரச்சனையை என்கிட்ட கொடுக்குறேளே, இப்படி அரைகுறையா விடலாமா என்கிட்ட கதையை? இல்லடா முழுமையாக தான்டா சொன்னேன் உங்கள்கிட்ட கதையை நான், உனக்கு ஏன் பிரச்சனை வரக்கூடாதுன்னு புரிஞ்சுடுத்தா உனக்கு? சுவாமி புரியல சுவாமி. அப்படின்னா நீ சரியா கவனிக்கலன்னு அர்த்தம். அப்பதான் சொல்றார், என்ன நல்லா கவனிக்கோ, இப்பதான் ஒவ்வொரு இடமா அந்த குரு வந்து சிஷ்யங்கிட்ட விளக்க போறார் எந்தெந்த இடத்துல நடந்ததுன்னு. முதலாவதாக அவருக்கு இடம் வேண்டும் என்று இடத்தின் மீது பற்று வந்தது. அந்த பற்றாகப்பட்டது வீடு கட்டப்பட்டவுடன் கட்டிய வீட்டின் வீட்டுக்கிட்ட என்ன ஆயிடுது, பற்று திரும்பியது. அதனாலதான் ஆணி அடிக்கும் பொழுது பிள்ளைய அடிச்சார். பற்று இப்ப எங்க போயிடுது, வீட்டுக்கிட்ட போயிடுது. அங்கிருந்து அந்த வீட்டை விற்றவுடன் காசோலைக்கு போனது பற்று. வீடு அங்கே தான் இருந்தது, காசோலைக்கு போனது. அதனாலதான் எலி சத்தத்துக்கே தன் உயிரே சத்தம் போட்ட அளவுக்கு பயந்தார் இல்லையா? அந்த காசோலைக்கு போனது. அந்த காசோலை வங்கி கிட்ட போன உடனே இவருக்கு வந்துருத்து பொறுப்பு. இவர்கிட்ட இருந்து பொறுப்பு எங்க போயிடுது, வங்கியிடம் சென்றது. அப்ப வங்கி கிட்ட என்ன பற்று இருக்கு, அந்த காசோலையை காப்பாற்ற வேண்டும். அப்ப அங்க என்ன ஆச்சு, எல்லாரும் அலுவலகப்பட்டா காணும்னு உடனே இல்லையா, திருப்பி அந்த காசோலை பணமாக மாறியவுடன் அந்த வேற ஒரு வீடு வாங்கினாரே, அங்கே சென்றது பற்று. தான் இத்தனை ஆண்டுகளும் ரொம்ப கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி கட்டப்பட்ட வீடாகப்பட்டது புல்டோசரை வச்சு இடிக்கிறார். அப்போ மனசு வலிக்கலையே அவருக்கு. அவர் அதே இடத்துல தானே பற்று வைத்திருந்தார். ஆணி அடிச்சு மனசு வலிச்சுது அவருக்கு. ஆனா இப்ப இடிச்சு தள்ளுறா, என்ன இல்லைங்க, அவருக்கு மனசு வலிக்கல. அப்போ அவரும் அப்படியே தான் இருக்கார், அதே மனசு தான், அதே வீடு தான். ஆனா நிகழ்வு வேறையாக இருக்கும் பொழுது நமக்கு என்ன இல்லை, மனசுல வலி இல்லையே. காரணம் என்ன? அப்போ அப்பதான் குரு சொல்றார், வாழ்விலே நாம் எங்கெல்லாம் பற்றை வைக்கிறோமோ அதுக்கு ஏதாவது பங்கம் வந்துருமோ, என்னை விட்டு அந்த பொருள் போயிடுமோ போயிடுமோன்னு நமக்கு பயம் இருக்க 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 அங்கே உனக்கு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். எவ்வளவு அழகு பாருங்க. இதுதான் குரு வேணுங்கிறது, குரு வேணுங்கிறது இல்லையா? அப்போ பட்சம் சரி சுவாமி, நான் புருஷன் பொண்டாட்டியா இருக்கேன், எனக்கு குழந்தை குட்டிலாம் இருக்கு, அம்மா அப்பா இருக்கா, இந்த சமூகத்துல நான் எல்லாரையும் பார்த்துக்கணும், பற்றை விட்டு விடுங்கள், எல்லாரும் சாமியாரா போயிடுங்கோ, சரியா இருக்குமா? எல்லாரும் காவி உடையை உடுத்தி கொண்டு நான் என்ன பட்டையும் கிட்டையும் போட்டுண்டு கோயில் கோயிலா சுத்தலாமா?
இல்லையா? சரியா இருக்குமா? எல்லாம் பூவை கட்டிட்டு ஒரு பக்கம் பூவை கட்டிட்டு ஒரு பக்கமா இந்த பக்கம் அழகிடுதல் மெழுகிடுதல் அதெல்லாம் பண்ணிட்டு எல்லாம் போயிடுங்கன்னா சரியா இருக்குமா? அப்போ குரு என்ன சொல்றார்? அதனாலதான் முன்னாடியே நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை சொன்னேன். புறத்திலே துவைத்தத்தையும் அகத்திலே அத்வைத்தத்தையும் வைத்துக் கொள்ள வேண்டும். அது என்ன புறத்திலே துவைத்தம்? நான் வேற, இந்த கார் வேற, நான் வேற, இந்த பைக் வேறன்னு என்ன இருக்கணும்? அதிலே பற்று இருக்க வேண்டும். சரியா? ஆனா மனதிலே இந்த பொருள் என்னது இல்லப்பா, இறைவன் கொடுத்திருக்கிறார், இறைவன் வேணும்னா எடுத்துருவார். ஏன்? இறைவனே உள்ளுக்குள்ள இருக்கார். அதுதான் என்னது? அத்வைதம். உள்ளுக்குள்ள என்ன வந்துடணும்? அந்த பற்று இல்லாத நிலை இருக்கணும். கிரகஸ்தத்துல நம்ம காசு சம்பாதிச்சு செலவு பண்ணிட்டு இருக்கிற காரணத்தினால புறத்திலே அதன் மீது பற்று இருக்க வேண்டும், அகத்திலே அதன் உள்ளே என்ன இருக்கக்கூடாது? பற்று இருக்கக்கூடாது. எப்ப நம்ம பற்றை விடுகிறோமோ அப்பொழுது நமக்கு என்ன வந்துடும்? நம்மளுடைய பிரச்சனைகளே போயிடும். ஏன் பிரச்சனைகள் போகும்னு சொல்றேன்? பிரச்சனையே கிடையாது முன்னாடி. பிரச்சனை எப்ப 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 நமக்கு பிரச்சனை வரும்? ஒரே ஒரு இத்தனோண்டு மண் இருக்குன்னு வச்சுப்போமே, இத்தனோண்டு மண்ணு அது அங்க கிடக்குன்னு வைங்கோ, அது பிரச்சனையா இருக்குமா நமக்கு? வாய்ப்பு இல்லை. கையில வச்சுட்டு இருக்கோம்னு வைங்களேன், தூசி மாதிரி இருக்கும். பிரச்சனை கிட்ட வந்துட்டு என்ன பண்ணுவோம்? தட்டுவோம். அதுவே மேல இருந்ததுன்னா ஜலத்தை எடுத்து அலம்புவோம். அதுவே கண்ணுக்குள்ள போச்சுன்னு வைங்கோ, வச்சு கசக்கி எடுத்துட மாட்டோம். கசக்கினால் மண்ணு போகுமா? மண்ணு உள்ளுக்குள்ள போய் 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 மேற்கொண்டு பிரச்சனைகளை பெருசாக்குமே தவிர சிறுசாகுமா? போகுமா? போகாது. அப்ப மண்ணுங்கிற பிரச்சனை எங்க இருக்கணுமோ அங்க இருந்ததுன்னு வைங்கோ, நாம் விலகி இருக்க வேண்டும் அனைத்திலிருந்தும். கொண்டு உள்ள போட்டுக்க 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 நம்மால் அதில் என்ன பண்ண முடியாது? விலகி வரவே முடியாது. இதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு கீதையில ஒரே ஒரு வசனத்துல முடிஞ்சுடுத்து. கீதையில ஒரே ஒரு வசனம் என்னது? கடமையை செய், பலனை எதிர்பாராதே. கடமையை செய் என்பது பற்றுடன் இரு. என் பிள்ளைய நான் படிக்க வைக்கணும், எங்க அம்மா அப்பாவை நான் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது பற்று இல்லையா? ஆனால் மனதிலே என்ன இருக்கணும்? நான் இறைவனின் திருவடியை சேர வேண்டும் என்பது மட்டும்தான் இருக்கணுமே தவிர வெளியே இருக்கிறதையும் நம்ம உள்ள கொண்டு போய் போட்டுண்டோன்னு வைங்கோ, பிரச்சனைகள் மட்டுமே மிஞ்சும். அப்போ இந்த குரு அந்த சிஷ்யன்ட்ட சொன்ன மாதிரி நம்ம எதை நம்ம மனசுல வச்சுக்கணும்? உள்ளுக்குள்ள இருப்பது இறைவன். அந்த இறைவன் நம்ம ஆராதிக்கிறோமா இல்லையாங்கிறது ரெண்டாவது. இந்த பஞ்சேந்திரியங்கள் வழியாக கெட்ட விஷயங்களை உள்ள போட போட பாவம் உள்ள கூடிய முருகனும் சரி, அம்மனும் சரி, ஈசனும் சரி என்ன பண்ணிட்டு இருக்கா? மூக்க பொத்தில உட்கார்ந்துட்டு இருக்கா. ஏன்? உள்ளுக்குள்ள மனசு நாத்தமா நாடுறது இல்லையா? அதனாலதான் சில பேர் நன்னா பல்ல தேய்ச்சிட்டு வந்து பேசினாலும் வாய் நாறாமல் இருக்கலாம், சொற்கள் நாறுறது. எவ்வளவு பேர் நம்ம சாலையில போகும்போது திட்ட கேட்க முடியுதா நம்மால? இல்லையா? கேட்க முடியாத காரணம் என்ன? உள்ள இருக்கக்கூடிய இறைவன் மூக்கை பொத்திக் கொண்டு இருக்கிறார். ஏன்னா நாத்தமா நாறுறது. அப்ப வெள்ளை சந்தனம் பூசினா போராது, உள்ளேயே நம்ம என்ன பண்ணணும்? சந்தனத்திலிருந்து இருக்கக்கூடிய பற்றை விடும் பொழுது உள்ளே மனமாக இருக்கும். சரி, இந்த குரு வந்து இந்த விளக்கத்தை சொன்னார்.